குழந்தைங்க வெடிக்கிற பாப்பாப்புலேருந்து பெரியவங்க வெடிக்கிற பெரிய பாம்ஸு மட்டும் இருக்குதுங்க. அப்புறம் பேப்பர் பாம்ஸில் வந்து 1/4 கிலோ, 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ மட்டும் பேப்பர் பாம்ஸ் இருக்குது. பர் கன் வெரைட்டியில் பார்த்துட்டிங்கன்னா கிட்ஸுகளுக்கு பிடிச்ச இந்த சோட்டா பீமு அந்த மாதிரி நிறைய வெரைட்டியான கன்னுங்கள்லாம் இருக்குதுங்க. இப்போ லேட்டஸ்ட் மாடலு பேப்பரு எந்த ஒரு பொல்யூஷனும் எதுவுமே இருக்காதுங்க.
என்ன சொல்கிறீங்க?
அதை விட பயங்கர சவுண்டாக வெடிக்கும். நீங்கள் நம்பலைனாலும் இப்போ நம்ம ஃபயர் பண்ணி பார்க்கலாம்.
ஹாய் நண்பா, தீபாவளி முன்னிட்டு பட்டாசு வாங்கலாம் அப்படின்னு சிவகாசி போகலான் இருந்தேன். பட் சிவகாசியை விட கம்மி பட்ஜெட்டில் நம்ம அண்ணன் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதுக்காண்டி இங்கே வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், நிறையா பட்டாசு இருக்குது. இது பத்தாதுன்னு பக்கத்துலேயும் ஒரு குடோன் வச்சுருக்காங்க, அங்கேயும் நிறையா இருக்குது. ஸோ என்னென்ன வெரைட்டி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்ட்ட கேட்டுடலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஏன் நல்லா இருக்கிறேங்க ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கேங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் கோபாலுங்க.
சூப்பர்ண்ணா.
நான் அன்னூர் பக்கத்தில் நல்லிச்செட்டி வளையத்துலங்கிற கிராமத்தில் பட்டாசு கடை வச்சுக்கிறேன். ஒரு 10 வருஷமாக வச்சுக்கிறேங்க.
நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன ஸ்டாக்ண்ணா இருக்குது?
நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டி பட்டாசு இருக்குதுங்க. இப்போ கிட்ஸ் லெவலில் பார்த்துட்டிங்கன்னா குழந்தைங்க வெடிக்கிற பாப்பாப்புலேருந்து பெரியவங்க வெடிக்கிற பெரிய பாம்ஸு மட்டும் இருக்குதுங்க. அப்புறம் பேப்பர் பாம்ஸில் வந்து 1/4 கிலோ, 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ மட்டும் பேப்பர் பாம்ஸ் இருக்குது. அப்புறம் பர் கன் வெரைட்டியில் பார்த்துட்டிங்கன்னா கிட்ஸுகளுக்கு பிடிச்ச இந்த சோட்டா பீமு அந்த மாதிரி நிறைய வெரைட்டியான கன்னுங்கள்லாம் இருக்குதுங்க. இப்போ லேட்டஸ்ட் மாடலு புது வெரைட்டி நிறைய வந்துருக்குதுங்க.
அது என்னென்ன சொல்லுறீங்களாண்ணா?
இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கம்பெனியில் இது பேர் வந்து தவளை பட்டாசும்பாங்க. இதில் இது நம்ம பற்ற வச்சா கொஞ்சம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுங்க.
ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி.
ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுது. அப்புறம் இன்னொன்று வந்து சரவெடிகளுக்கெல்லாம் வந்து தடை பண்ணங்காட்டிக்கு இது வந்து சரவெடியிலேயே ரொம்ப நல்லா ஹையாக சவுண்டு வர மாதிரி வெடிக்குங்க.
ஆனால் அந்த பழைய பட்டாசுலாம் வெடி மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கும். இது வந்து ஒரு சப்பையாக இருக்குண்ணா. இது எப்படி அந்த கண்டினியூ வெடிக்கும்?
இப்போ இது வந்துங்க பேப்பரு எந்த ஒரு பொல்யூஷனுமே இல்லை இருக்குங்க. இப்போ இதில் எதுவுமே இருக்காதுங்க.
என்ன சொல்கிறீங்க?
அதை விட பயங்கர சவுண்டாக வெடிக்கும். நீங்கள் நம்பலைனாலும் இப்போ நம்ம ஃபயர் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்போ கிட்ஸுகெல்லாம் வந்து வெடிச்சதுன்னா அந்த பொம்மை பணம் அந்த மாதிரி விலகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இதே வந்து அந்த ரோஜா பூ இதழ் உலகிற மாதிரி ஒரு இது இருக்குங்க. இதில் வந்து 2 பீஸ் இருக்குங்க. அப்போ இது வந்து இப்போ புதுசாக வந்துருக்கிற கன் ஷூட்டுங்க. இதில் வந்து இப்போ எப்படி நம்ம இப்போ ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 12 ஷார்ட் 30 ஷார்ட்டுக்கு அந்த மாதிரி இதில் வந்து 10 ஷார்ட் இருக்குங்க.
ஆமாண்ணா.
10 ஷார்ட் வந்து கையில் பிடிச்சிட்டு நம்ம ஃபயர் பண்ணலாம். இப்படி கையில் பிடிச்சிட்டு இது பண்ணலாம்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
இப்போ இது வந்து புதுசாக வந்துருக்குதுங்க.
சூப்பர்ண்ணா. அப்போ இந்த மாதிரி கையில் பிடிச்சி வச்சா எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாதுங்களா?
எந்த பிரச்சனையும் ஆகாதுங்க. ஆனால் வந்து நல்லா கிரவுண்டு அந்த மாதிரி ஏரியாவில் வெடிக்கணும், அவ்வளோதான்.
ஆ ஓ, புரியுது புரியுது.
சேஃபாக வெடிக்கணும். ஓகே.
ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் வெடிச்சுன்னா இப்படி பண்ணக்கூடாது.
ஆமாம், அப்படி பண்ணக்கூடாதுங்க.
ஆமாம், கரெக்டாக வெளியே ஒரு நல்ல ஒரு காலி கிரவுண்டில் போயிட்டு இப்படி வெடிச்சிட்டு இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் இன்னொன்று வந்து இப்போ இந்த கிட்ஸு வெடிக்கிற கன்னில் இப்போ இந்த புதுசாக இந்த ஒரு புல்லட் மாதிரி வருது.
Super super.
இப்போ நான் சாம்பிள் சொல்கிறேன். இதில் நாம் ரிங் கேப் போட்டு இதில் போட்டுட்டு இப்படி லாக் பண்ணி வெளியே நாம் சுட்டோம்னா குருவி கத்துற மாதிரி போகும்.
அடுத்து வேற என்ன நம்மக்கிட்ட இருக்கு?
வேறு பேப்பர் பாம்பு பார்த்தீங்கன்னா இது வந்து 1/4 கிலோ பேப்பர் பாம்புங்க. இது 1/4 கிலோவிலேருந்து அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ, 4 கிலோ மட்டும் பேப்பர் பாம்பு இருக்குது.
அப்போ இது ஒன்று வெடிச்சாவே நம்ம இதை நிறைய அடி வெடிச்ச மாதிரி இருக்கும்ல.
நிறைய வெடி வெடித்த மாதிரி நிறைய பேப்பர் நிறைய இருக்குங்க. சவுண்டு அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. ப்ரோ வேறங்க.
கிட்ஸுக்கு காமிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அதை மாதிரி நம்மள மாதிரி எங்களை மாதிரி யங்ஸ்டர் பசங்க.
இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அணுகுண்டெல்லாம் ரொம்ப பெரிய அணுகுண்டெல்லாம் இருக்குங்க.
இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இது எத்தனை வெரைட்டிண்ணா இருக்குது?
பாம்பில் வந்து மொத்தம் வந்து 10 வெரைட்டி இருக்குதுங்க. இது வந்து ஸ்பெஷல் வந்து சவுண்டு கொஞ்சம் அதிகமாக வருங்க.
இது ரெண்டுமே ஒரே சைஸுங்களா?
ஆமாங்கண்ணா, இப்போ ரெண்டும் ஒரே சைஸ் தான். இது வந்து 4 பீஸுங்க. இது 10 பீஸ் பாக்ஸ்.
இந்த சைஸு பார்த்தீங்கன்னா ஒன்று தான். பட் இதை விட இது வந்து நல்லா சவுண்டு ஹெவியாக இருக்கும்.
ஹெவியாக இருக்குங்க.
ஓகேண்ணா. அடுத்து நம்மள்ட்ட வேறு என்னென்ன இருக்குது?
அப்புறம் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்ஸில் பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புலேருந்து 75 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு மட்டும் இருக்குதுங்க. அப்போ இது வந்து 75 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு.
75
75.
கம்பி மாத்தாப்பனா அது?
ஆமாங்க, இது கம்பி மத்தாப்பு.
நாங்களோட ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே இது வான வெடி நினச்சிட்டேன். மேலே போய் வெடிக்கும்ல அந்த வெடி நினச்சிட்டேன். எங்கண்ணா பற்ற வைக்கிறது? இதில் ஓப்பன் பண்ணலாங்களா?
இப்போ உள்ளே பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
போருக்கு யூஸ் பண்ணுற வாளு மாதிரி பெருசாக வருது. அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. முடியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இங்கே பற்ற வச்சா
இது வந்து ஒரு கம்பி மத்தாப்பு முடியறதுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே ஆகுங்க.
2 நிமிஷம் ஆகும்.
2 நிமிஷம் ஆகுங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அதே மாதிரி பகலில் வெடிக்கிற பெரிய ஃபஸ்ட்டு வெடிக்க சொல்லுங்கண்ணா. பகலில்.
பகலில் வந்து சின்ன கட்டு பட்டாசுலேருந்து 1000 வாலா, 2000, 5000, 10,000 வாலா மட்டும் இருக்குதுங்க.
ஆ
அப்புறம் அதுலேயே டீலக்ஸ் வெடியும் இருக்குது. 24, 28, 50, 100 டீலக்ஸ் மட்டும் இருக்குதுங்க.
ஆ
அப்புறம் இது லட்சுமி வெடி, குருவி வெடி, இதில் வந்து பாகுபலி வெடி. இது வெடி நல்லா சவுண்டாக ஹெவியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி வெடி இருக்குது. இது வந்து பகலில் வெடிக்கிறது. இதிலே வந்து 2 சவுண்ட் 3 சவுண்டு.
ஆ
கீழே ஒன்று பற்ற வச்சா மேலே 2 வெடிக்கும். அது 3 சவுண்ட் பட்டாசு.
கீழே பற்ற வச்சுட்டு மேலே ரெண்டுமே வெடிக்குங்களா?
மேலே 2 வெடிக்கும்.
ஆ ஆ ஓகேண்ணா.
அந்த மாதிரி இருக்குதுங்க. நம்ம கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இது ஃப்ளவர் பார்ட்ஸ் புஸ்வானம். புஸ்வானத்தில் வந்து மொத்தம் வந்து 9 வெரைட்டி இருக்குதுங்க.
புஷ்வானத்தில்
ஃப்ளவர் பார்ட்ஸ் ஸ்மால்லேருந்து கலர் கோட்டி அசோகா, கலர் கோட்டி டீலக்ஸ், கலர் கோட்டி கிராண்ட், அந்த மாதிரி அந்த லெவல் மட்டும் இருக்குதுங்க. கலர் ஸ்மோக் இருக்குது. குழந்தைங்க வெடிக்கிற அந்த பனை வெடி இருக்குது. நைட் வெடிக்கிற பேராஷூட் இருக்குது. நைட்டு வச்சிங்கன்னா அப்படியே அது பலூன் ஆட்டம் மேலே போகுது, அது இருக்குது. அப்புறம் இது மயில் இருக்குதுங்க. பெரிய மயில், சின்ன மயில் இருக்குது. சோட்டா ஃபேன்சி, சோட்டா ஃபேன்சின்னு இவ்வளோ சோடு இருக்குங்க. அது கீழே வெடித்தா மேலே வெடித்து ஒரு சின்ன ஒரு அழகாக ஒரு ஃப்ளவராட்டம் வருது. சோட்டா ஃபேன்சிலேருந்து இது வந்து 5 இன்ச் பைப்புங்க. இந்த 5 இன்ச் பைப்பு வந்து அதிகமாக ரேராக கிடைக்காது. பாண்டியன் பிராண்டட். இது எங்கிட்ட கிடைக்கிது.
சூப்பர்ண்ணா. இது எப்படி வெடிக்குன்னு சொன்னீங்கன்னா?
கீழே ஒரு வெடி வெடித்து மேலே வந்து ஒரு 150 மீட்டருக்கு மேலே போய் ரொம்ப இதாக வெடிக்கும். ரொம்ப ஃப்ளவராக வருது, பிரம்மாண்டமாக இருக்குது.
அப்படியே பிரம்மாண்டமாக. ஆ
டபுள் கலராக இருக்குது. இப்போ இதோட இமேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டபுள் கலராக இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்கள், க்ரீன் இருக்குது, ரெட்டு இருக்குது.
சங்கு சக்கரம் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. அதுலேயே வந்து ஸ்டாண்டர்ட் சங்கு சக்கரம் இருக்குது, நார்மல் சங்கு சக்கரம் இருக்குது. நார்மல் சங்கு சக்கரத்தில் வந்து கீழே பிளாஸ்டிக் குப்பி, அதாவது வந்து கீழே அட்டை இல்லாமல் பிளாஸ்டிக் சாதாரணமாக சுற்றுறதை விட இன்னொரு 4 மடங்கு ஸ்பீடாக சுற்று அந்த மாதிரி இருக்குது.
ம்
அப்புறம் இன்னொரு சங்கு சக்கரத்தை சங்கு சக்கரம் பற்ற வச்சிங்கன்னா சங்கு சக்கரத்தை சுற்றிட்டு மேலே ஃப்ளவர் பாட்ஸ் வரும், அது மாதிரி இருக்குதுங்க.
கீழே சுற்றிட்டு மேலே போகிற மாதிரி.
மேலே புஷ்வான மாட்டம் வரும், அந்த மாதிரி வெரைட்டி இருக்குதுங்க.
பீகாக் ஷவர் இருக்குது. அதுலேயே வந்து அஞ்சு வெரைட்டி இருக்குது. க்ரீன் இருக்குதுங்க, ரெட் இருக்குது, சில்வர் இருக்குது, எல்லோ இருக்குது. எல்லாமே மிக்ஸான கலர்லேயும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
மொத்தமாக எவ்வளோ ஸ்டாக் நம்மள்ட்ட இருக்குது இப்போது?
எவ்வளோ வெரைட்டி ஸ்டாக் இருக்குதுங்க.
ஆமாம், வெரைட்டிஸ். ஆமாம்,
நீ ஒரு 400 450 வெரைட்டிக்கு மேலேங்க.
அதுலேயே வந்து நிறைய பிரியும், நிறைய வகைகள் அந்த ஒன்று ஒன்றுலேயுமே.
கண்டிப்பாக பெரிய, கண்டிப்பாக பெரியங்க. சிறுசுலேருந்து பெருசு மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய.
அப்புறம் நம்ம இப்போ தீபாவளிக்கு நம்ம கடை தேடி வரவங்களுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
என்னோடய கடையை தேடி வரவங்களுக்கு நான் வருஷம் வருஷம் கொடுக்குறதாங்க. இது வந்து ஹார்டின் மத்தாப்பு. புதுசாக தலை தீபாவளி கொண்டாடுறவங்களுக்கு வந்து இது வந்து நான் எப்போவுமே ஃப்ரீயாக கொடுப்பேன். தலை தீபாவளி கொண்டாடுற இதில் வந்து 5 பீஸ், சாரி 4 பீஸ் இருக்குது. நாலுமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர் ஹார்டின் ஷேப்பில். இது வந்து தலை தீபாவளி கொண்டாடுறவங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். அப்புறம் மற்றபடி வந்து என்கிட்ட வர எல்லா கஸ்டமருக்குமே வந்து நான் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பேன்.
சூப்பர்.
என்னோடய கடையோட ஏட் காலண்டர் கொடுப்பேங்க.
அட்ரஸ் சொல்லிடுங்கண்ணா.
அட்ரஸ் வந்து அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் நல்லிச்செட்டிப்பாளையங்க. குறுக்குளியம்பாளையத்துலேருந்து லெஃப்ட் கட் பண்ணால் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நல்லிச்செட்டிப்பாளையம்.
கடை டைமிங் எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
மார்னிங் 7 to per night 11, 12 மட்டும் இருப்போங்க.
11, 12 மணி வரைக்கும் இருப்பீங்களா?
12 மணி மட்டும் இருப்போங்க.
நம்பர் சொல்லுங்கண்ணா உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கு.
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9952177814. கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் எல்லாம் ஒரே நம்பர் தாங்க.
ஒரே நம்பரு.
ஒரே நம்பர் தான்.
ஸோ ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து லாங்லேருந்து கால் பண்ணி எனக்கு வந்து இந்த என்னென்ன வெரைட்டிஸ்ன்னு கேட்டாங்கன்னா அவங்களாம் ஃபோட்டோலாம் அனுப்புவீங்களா?
அவங்க கேட்டாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டு அவங்க கேட்குறதையே அவங்களுக்கு வீட்டுக்கு நான் பார்சல் அனுப்பிச்சிடுவேங்க.
பார்சல் அனுப்பிச்சிருவீங்க.
பார்சல் அனுப்பிச்சி
அதேமாதிரி நான் இன்னும் டவுட் எனக்கு, இப்போ இந்த இவ்வளோ வெடியை வந்து தனித்தனியாக வாங்குற மாதிரி சொல்கிறீங்க, இந்த ஃபேமிலி பேக்குன்னு தனியாக ஒன்று இருக்குது, அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களாண்ணா?
அது வந்து கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து 28 இதுலேருந்து 50 ஐட்டம் மட்டும் இருக்குதுங்க.
ஆ
அதுவாக வந்து ஃபேமிலி பேக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுப்போம். அந்த லிஸ்ட்லேருந்து இப்போ ஒரு 3000 ரூபா பேக், 5000 ரூபா பேக், 7000 ரூபா பேக்குன்னு இருக்குதுங்க.
சரிண்ணா, சரிண்ணா.
அதில் அவங்களுக்கு எந்த பேக் வேணுமோ அதை நாங்கள் ரெடிமேடாக பேக் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
அந்த 5000 அப்படின்னா அதுக்கு ஒரு லிஸ்ட்டு அனுப்புவீங்க, 7000 அப்படின்னா அதுக்கு ஒரு லிஸ்ட்டு, அதுக்கு ஒரு லிஸ்ட்டு.
ஆமாம், அதுக்கு ஒரு லிஸ்ட்டு. 3000னா அதுக்கு ஒரு லிஸ்ட்டு, அதுக்கு ஒரு லிஸ்ட்டு.
ஓ, அந்த தனித்தனி லிஸ்ட்டு அனுப்பிச்சிருவீங்க.
ஆமாங்க, ஆமாம், அவங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவோங்க.
அதில் எது நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ அதை நம்ம வாங்கிக்கலாம்.
அப்படி இல்லை பாரு உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிடிக்கலன்னா டேரெக்டாக வந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். அண்ணனோட காண்டாக்ட் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அது மாதிரி ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். நம்பர் வந்து வீடியோ ஃபுல்லாகவே ஷோ ஆகிட்டு இருக்கும். அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சிவகாசிக்கு போகிறதுக்கு இந்த கோயம்புத்தூர் சரௌண்டிங்கு, திருப்பூரில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக இங்கே வரலாம். கம்மி ப்ரைஸில் நிறைய வெடி இருக்குது. அது மாதிரி ஃபேமிலி பேக்கும் கொடுத்துட்ருக்காரு. ஸோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தீபாவளிக்கு வெடி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பை சொல்லுங்கண்ணா.
பாய்ங்க.
பாய்.
Thank you.